வணக்கம். வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துல சமூக நீதி பேரவை நம் உறவுகள் அறக்கட்டளை சார்பாக மக்களை பார்க்கவும், பாதிக்கப்பட்ட இடங்களை பார்க்கவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கவும் இப்பொழுது நாங்கள் சென்னையிலிருந்து கடந்து வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு பாருங்க. இந்த வீடு கிட்டத்தட்ட 10 அடிக்கு மேலே, இந்த 10 அடிக்கு மேலே அந்த மண் சரிந்து தண்ணீர் வந்து இங்கே இருக்கிற எல்லாரையும் பூமியில் புதையுண்டு போயிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அதை பார்க்க வந்திருக்கிறோம். கொஞ்ச நேரம் நாம் பேசும்போதே தாகத்துக்கு தண்ணீர் எடுக்கிறது. ஆனால் இந்த மக்கள் எல்லாம் இந்த தண்ணீரிலையும் இந்த நிலச்சரிவிலையும் மாண்டு போயிருக்கிறதை களத்தில் வந்து பார்க்கும் பொழுதுதான் வேதனை பெறுகிறது. சமூக ஊடகங்களில், தினசரி பத்திரிகையில், தொலைக்காட்சியில் அல்லது யாரோ ஒரு நண்பர் நம்ம இடத்துல சொல்லும்போது அதனுடைய வலி, அதனுடைய பாரம் நமக்கு தெரியல. ஆனால் பாதிக்கப்பட்ட நிலச்சரிவு ஏற்பட்ட இந்த வயநாடு பகுதியில் நேரடியாக நாங்கள் களத்தில் இறங்கின பொழுதுதான் எவ்வளவு கொடூரமான இயற்கை பேரழிவு என்பதை பார்க்க முடிகிறது. நீங்களும் பாருங்கள், இறைவனிடத்தில் மன்றாடுங்கள். சமூக நீதி குரல் தொலைக்காட்சி.